திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலுடைய ஆட்சி. ராஜான்னா என்ன பேரு? Two G Raja. Nilgiri பாராளுமன்றத்திலிருந்து ஓட்டு போட்டா மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா அங்க போய் என்ன செஞ்சாரு? டூ ஜி ஊழல் செஞ்சாரு. என்ன ஊழல்? திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலுடைய ஆட்சி. நம்மளுடைய ராஜான்னா என்ன பேரு? Two G Raja. Two G வழக்கு எங்க இருக்கிறது? டெல்லி ஹைகோர்ட்ல அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லி ஹைகோர்ட்ல டூ ஜி வழக்கினுடைய அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தீர்ப்பு வந்து எப்ப வேணாலும் வரலாம். இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளானைக்கு வரலாம், இன்னும் ஒரு வாரத்தில் வரலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வருவதற்கு இருக்கிறது. நமக்கெல்லாம் அவமானத்தை கொடுத்த ராஜா. நாம ஓட்டு போட்டோம், நம்மளுடைய மக்கள் ஓட்டு போட்டார்கள். நீலகிரி பாராளுமன்றத்திலிருந்து ஓட்டு போட்டா மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா அங்க போய் என்ன செஞ்சாரு? டூ ஜி ஊழல் செஞ்சாரு. என்ன ஊழல்? டூ ஜி ஊழல் செஞ்சு தமிழனுக்கும் நீலகிரி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கும் இந்த பகுதியை சேர்ந்த, குறிப்பாக நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த மக்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்திய ராஜா நமக்கு தேவையில்லை என்று மக்கள் விரும்புகிறார்கள். மக்கள் அவரை புறக்கணிக்க தயாராக இருக்கிறார்கள்.